இப்படியாக நாங்கள் பாடி ஒரு நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். பேசுகிற நான் பார்க்கப்படும் போது எல்லாம் கவனிங்க, என்ன கவனிங்க எல்லாம். Hello madam, all of you, என்ன பாருங்க, என்ன பாருங்க, அங்க பா பார்த்து டான்ஸ் ஆடலாம் போடும். நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. இப்ப தெருமுல நின்று நாங்கள் இப்படியெல்லாம் பாடுகிறோம், ஆடுகிறோம், டான்ஸ் ஆடுகிறோம் என்றால் பாருங்க, ஒரு பெரிய பிசினஸ் மேன். டான்ஸ் ஆடணும் அவசியமே கிடையாது. நீங்க என்ன உங்க மூக்குல இருக்கிறத கைட்டே கொடுக்க போறீங்க எங்களுக்கு? இல்ல சாப்பாடு என்ன செஞ்சு வச்சு அதனால கொடுக்க போறீங்களா? எதுவுமே வேணாம் எங்களுக்கு. அல்லேலூயா. அதெல்லாம் இல்லம்மா. ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மையை நாங்கள் இப்படியாக ஆடி பாடி அவர் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்திக் கொண்டு வருகிறோம்.
உங்களுக்கு அறிவிக்க வந்துக்கிறோம் நாங்கள்.
பேச்சுக்களை நான் பார்க்கப்படும் போது தற்கொலை என்ன எனக்குள்ள சாவலாம் சாவலாம் சாவலாம்னு சொல்லிட்டு தற்கொலை என்ன எனக்குள்ள பிடித்து கொண்டிருந்தது. அப்பொழுது பாருங்க, நான் வண்டி ஓட்டிட்டு போவேன், கார் ஓட்டிட்டு போவேன், எங்க போய் சாவலாம். அது இருக்கிறது மாருதி வேன்ல நூத்தி இருபது ஸ்பீடு தான் இருக்கும். நூத்தி பத்து ஸ்பீடை ஃபில் பண்ணுவேன் நான். எங்கன்னா போய் மோதிட்டு சாவலாம், இல்ல கரண்ட்ல கையை வைக்கலாம், இப்படியான எனக்குள்ள ஒரு மைண்ட் மைண்ட் செட் தற்கொலை என்ன ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போது பாருங்க, என் சகோதரி வந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரை நான் முழு இதயத்தோடு தேட ஆரம்பிச்சேன். நானே தேடினேன், யாரும் வந்து என்னை ப்ரெஷர்லாம் பண்ணல. ஆண்டவரை நான் முழு இதயத்தோடு முழு பலத்தோடு நான் தேட ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்குள்ள இருந்த அந்த தற்கொலை எண்ணம், சாவலாம் என்ற எண்ணம் எனக்குள்ள இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போனது. ஆகையினால் தான் நான் தெருமுனை நின்று ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார் என்று நாங்கள் தைரியமாக சொல்லுகிறோம். வேதத்திலே பார்க்கப்படும் போது லேகியன் எனப்பட்ட ஒருவன் இருந்தான். பாருங்க, அவனுக்குள்ள இரண்டாயிரம் பிசாசு அவனை பிடித்துக் கொண்டிருந்தது.